இப்போ வத்தலக்குண்டுலேருந்து கரெக்டாக 12:30க்கு பூண்டிக்கு ஒரு பஸ் இருக்குது, கிளாவர் அப்படின்னு போட்டு வரோம். அதில் ஏறி உட்காந்தாச்சு. இப்போ நேராக நம்ம என்ன பண்ணோம், கிளம்புறோம். பாருங்கள் எவ்வளோ அழகான இடம் பாருங்கள். கொடைக்கானல் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து இன்னொரு டவுனுக்கு போகுது, ஒரு 40 கிலோமீட்டர் கீழே. உண்மையாகவே நோன்பு பிடிச்சிட்டு இந்த நேரத்தில் போகும்போது சிரமமாக இருந்தாலும் அந்த காற்று நமக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. பாஸ்டர் சந்திக்க
டீ கடைக்கு வந்தோம். வியூ பாருங்க எப்படி இருக்கு. ஃபுல்லாக பள்ளம். பாஸ்டர் இவரை பார்க்க தான் வந்திருக்கோம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
முஸ்லீம் ஒருத்தரோட நோன்பு திறக்கிறதுக்காக ஒரு பாஸ்டர் கோழி அறுக்கிறாருன்னா அவர் இவர் தான்.
சரி.
போட்டு இவங்க தான் பாஸ்டர், அவங்க பாஸ்டரோட நண்பர். இவங்க தான் இவங்களுக்கு உதவி பண்ணது ஃபுல்லாக. பார்த்தீங்களா, பாஸ்டர் மாதிரி தெரியுறதா?
ம்.
சரிப்பா, இவங்க உங்களோட அப்பா, பூண்டி கிராமத்தில் உள்ள அப்பா. நோன்பு திறந்து கோழி வெட்டி எங்களெல்லாம் சாப்பாடு போட்டு பாருங்க தங்கியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாஸ்டர்கள் இருக்கிறனால தான் உலகம் இயங்கிட்டு இருக்கு. ஆ
ஆமாங்க.
Super, thank you. எப்படி இருக்கு?
Thank you, thank you, thank you.
பாருங்கள் எவ்வளோ அழகான இடம் பாருங்கள், சூப்பர்.
இன்னும் அங்கெல்லாம் போய் எடுக்க வேண்டியது இருக்கு. போயிடலாம் போகலாம்.
இப்போ இது பாஸ்டர் கூட சர்ச்சிலேருந்து ஒரு ஃபோட்டோ. அப்படியே அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மீன் வாங்கி சாப்பிட்லான்னு போனோம். இது ஏரி மீன் தான் வருது. இது பாருங்களேன்,
சும்மா நல்லா கிச்சனுக்கு
பீட்ரூட்
பீட்ரூட்டை பாருங்களேன், அங்கே விவசாயம் பண்ணுறாங்க. எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது, ஒரிஜினலாக, எந்த மெடிசின் இல்லாமல்.
ஐயோ
கேட்டு ஆ சிவப்பாயிடுச்சா?
இங்கே சர்ச்சு தோட்டத்துலேயே இது பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நான் ஒரு இஸ்லாமியன், ஒரு
ஒரிஜினல் அதுதான்.
ஒரிஜினல்.
சாமி சர்ச்சுக்கிட்ட போயிருக்கேன். அவங்க என்னை வரவேற்காங்க. இப்போ சாமியை பார்க்க போகிறோம். அந்த சாமி அவர் விவசாயி இருக்கார்ல, அவரை பார்க்க அவர் வீட்டுக்குள்ளே போகிறோங்க.
ஆ ஆ ஆ
பாருங்கள் எப்படி வீட்டுக்குள்ளே எப்படி பூண்டு, இது விதை பூண்டா, இதுதான்
ஆ
இது விதை பூண்டு, விதை பூண்டு,
விதை பூண்டுன்னு சொல்கிறாங்க.
இது விதை பூண்டா?
கீழே காயப்பட்டிருக்கு.
விதை பூண்டு,
மேலே பாருங்களேன், ஒரு பெரிய தோட்டமே இருக்குது.
ஆ சூப்பர்.
அதை நான் கவனிக்கல ஆரம்பத்தில்.
இதுக்கு இப்போ காய போட்டிருக்கீங்களா? இதுக்கு
இது வந்து சேல்ஸுக்குள்ள பூண்டு.
எப்படி இருக்குது பாருங்கள்.
இது விதைக்குள்ளது.
இதெல்லாம் விதை பூண்டு, இதை தான்
அது விதை பூண்டு.
ஓ,
விதைக்க அனுப்புவாங்க. மேலே பாருங்கள், திராட்சை தோட்டம் மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
மேலே கவனிக்கல, செமையா இருக்கு பாரு. போட்டு இடத்துக்கு போகிறோம்.
வந்தா எப்படிப்பா?
என்ன வந்துருக்கு பாரு
அங்க இருந்து ஒருத்தர் வராரு. ஹலோ.
பூண்டு. இதெல்லாம் மேலே போல top. A high quality.
High quality, high quality, இது high quality, high quality, high quality.
அதெல்லாம் சேலா?
Export பண்ணிடுவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க.
இவர் தான் அங்கே உள்ள விவசாயி அண்ணன், எக்ஸ்போர்ட்.
இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க, லோக்கலில் கொடுக்க மாட்டாரு.
ஆ Super super. இது வந்து விதை பூண்டு அப்படிதானே?
விதை பூண்டு, விதை பூண்டு.
ஆ ரைட்டு.
அதுக்குள்ள வீடு.
மரத்துல எடுக்க இது அப்படி அப்படி இது பண்ணுங்க, எடுங்க.
நம்ம இந்த இது வந்து தண்ணி
அப்புறம் இங்கேருந்து வாக்கிங் அப்படியே பூண்டி போகிறோம். பூண்டி லேக் போகிறோம். பக்கம்தான், அப்படியே நடந்து போகணும். மேலே மலையில் ஏறுறோம். இங்கே வந்து கொஞ்சம் தூரம் போனால் பூண்டி லேக்.
ஏறுற மலையில் டேம் பக்கத்து மரம் சமல. என்ன மனம்.
ஆனால் தெரியுது பாருங்கள் பூண்டி டேம். ஒரு வழியாக லேக் பக்கத்தில் வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டுருக்கும்போது சகோதரர்கள் வந்து அங்கே ஒரு பெரிய கோயில் இருக்கான், அந்த கோயிலுக்கு போகிறாங்க.
என்ன கோயில்? சாமி பேர்? அதிகாரப்பள்ளி. அதிகாரப்பள்ளி. இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகுமா நடக்கிறதுக்கு?
ஒரு மணி நேரம்.
ஒரு இந்த காட்டுக்குள்ளே இந்த டேம் பக்கத்து வா, சான்ஸே இல்லை. முக்கியமான இடத்த ஏறுறோம். இவங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க, சாமி கோயிலுக்கு. நம்ம டேமுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், வந்தாங்க.
சாப்பிட்டாச்சு.
ஆமாம்,
அது பக்கத்து கோயில் நிர்வாக அதிகாரி.
அதிகாரி அவர் பெரிய அதிகாரி.
நம்ம மசூதி.
அவர் வந்து மசூதி
முஸ்லீம், கிறிஸ்டின், ஹிந்து, இதுதான் சமுதாய ஒற்றுமை.
எல்லாருக்கும்
இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் இன்னும் மழை பெய்யுது.
நாட்டில் அப்பப்போ மழை பெய்யுது, மழை பெய்யுது.
அந்த கோயில் இப்போ கட்டிட்டு இருக்கீங்களா பெருசாக நீங்கள்?
ஆமாம் ஆமாம், மாரியம்மன் கோயில் அது.
மாரியம்மன் கோயிலில் இப்போ நேற்றே வரும்போது கூட திருவிழாக்கு ஏதோ பயங்கரமாக இது இருந்துச்சு.
அது கவிஞ்சி கவிஞ்சி
அது மன்னவனூர், மன்னவனூர்.
அது காஞ்சி. Right right right.
Mannanur திருவிழா கையாட்டில
ம்
கைகாட்டிலையா?
அது பயங்கர லைட்டுங்க. இது கவிஞ்சி திருவிழா நாளைக்கு, இன்னைக்கு தான் ஆரம்பம், சாயந்தரம் வந்து
சாயங்காலம் தான் ஆரம்பம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், அதுக்கு ஸ்பீடு குறையும்.
அது சொந்த ஆள் இல்லை, அதனால
ஆமாம், சொந்த இல்லைன்னா ஸ்பீடு குறையும். ஆ பாருங்க என்ன பண்ணுவேன்.
முத்திரும் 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 முட்டி தூக்கிரும்.
எப்படி? ஆமா, நான் உடம்பெல்லாம் தொட்ட கம்முன்னு இருக்கு.
ரொம்ப நாளாக குதிரையில் ஏறணும்னு ஆசை. இறைவனாக பார்த்து அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் வந்தார். ட்ரை பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பாருங்கள். ஜம்மு தாவுடா தாவு, எங்கே தாவுறது அப்படி இருக்குது ஹைட்டு. எப்படியோ ஒரு வழியாக ஏறிட்டேங்க.
அது வரைக்கும்.
ஒரு ஆள் ஆன்ல இருக்கா பாருங்க.
ரொம்ப ரொம்ப மேலே போகாத.
அவ்வளோதாங்க. அப்படியே இறங்கி கிளம்பியாச்சு ஊருக்கு.
கட்டி அடிச்சிட்டு இருக்கறனால பிரச்சனை.
அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் ஏறும்போது ஒரு மாதிரி இருந்து, இறங்கும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குது. இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூண்டி கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போங்க. பூண்டி கிளாவர் எவ்வளோ இயற்கையான இடம். இந்த இடத்துல தான் இருக்கிறோம் பாருங்கள். ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு இடத்துல இருக்குது பாருங்கள். சரி, இனி நேராக பஸ்ஸை பிடிச்சி கிளம்ப வேண்டியதான். இனி சந்திக்கலாம். உங்களுக்கும் நேரம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு இறைவனின் அருள் நிறைய இடங்கள்ல இருக்குது. அந்த இடத்துக்கு போய் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
உடலை விட உள்ளந்தான் ஆரோக்கியத்துக்கு மிகவும் இன்றியமையாதது. சந்திப்போம் நண்பர்களே. பாய்.